ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இந்த கார் வந்து நீங்க சொந்தமாக்கலாம் ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இந்த கார் வந்து நீங்க சொந்தமாக்கலாம் ஃப்ரீயாகவே இந்த கார் வந்து லோன் பண்ணிவிட்டு ஜீரோ இன்ஷியல் பேமெண்ட்டில் தாராளமாக நாற்பதாயிரம் ரூபாய் இருந்தால் இந்த காரை நீங்கள் சொந்தமாக்கலாம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஐந்து போட்டீங்கன்னா இந்த கார்டு சொந்தமாக்கலாம் செவன் சீட்டர் கார் எல்லாமே பேங்க் சீசர் வெஹிகிள்ஸ் ஒரு லோன் கேட்ட முடியலன்னு ஒரு ரீசனுக்காக மட்டும் தான் வரும் ஒரு கார் இங்கிருந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா பத்து வருஷம் யூஸ் பண்ணுற மாதிரி கார் மட்டும் தான் இங்கே நம்ம வந்து டாப்கியர் கார்ஸ் கொடுக்குறோம் யாரெல்லாம் புக் பண்ணி டெலிவரி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கோல்டு காயின் வந்து பரிசாக கொடுக்குறோம் மார்க்கெட்லேயே வந்து நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்க நம்ம ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும் பதினஞ்சு பேங்க் வந்து நம்ம கூட டைப்ல இருக்காங்க ஸோ நீங்கள் நம்ம வந்து மட்டும் போதும் தமிழ்நாட்டிலே வந்து பாத்தீங்கன்னா வெஹிக்கல் நம்பர் ஒன் ஷோரூம் அப்படின்னு சொல்ல டாப் கேர் கார்ஸ் ஹலோ எங்க எங்கே இருக்குன்னு பாத்தீங்கன்னா டாப் கேர் கார்ஸ் தான் வந்து இருக்கும் தமிழ்நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா வெஹிக்கல்ஸ் பண்ணுறதுல ஒன் ஆஃப் நம்பர் ஒன் ஷோரூம் அப்படின்னு சொல்லலாம் டாப் கேர் கார்ஸ் நம்ம கார் ஷோரூம் பத்தியும் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நம்மளோட எம்டி சார் இருக்காரு சார் வணக்கம் சார் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கு ஓகே சார் லாஸ்ட் டைம் வீடியோ நல்லா இருந்துச்சு சார் சரி சோ இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா கார் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு நம்ம டாப் கேர் கார்ஸை பத்தி ஒரு நம்ம டாப் கேர் கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா போத்தனூர் டூ செட்டிபாளையம் மெயின் ரோட்ல வந்து ஈஸ்வரர் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் மணி ஸ்டோருக்கு ஆப்போசிட் கட்டக்குள்ள தான் நம்ம ஷோரூம் அமைஞ்சிருக்கு திருப்பூர் எங்கிருந்து வரதான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா வரக்கூடிய இடம் தான் இது ரெண்டாவது நம்ம பண்ணக்கூடிய கார்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பேங்க் சீசர் வெஹிகிள்ஸ் ஒரு லோன் கெட்ட முடியலன்னு ஒரு ரீசன்காக மட்டும் வரும் எல்லா காரும் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்ச கார் மட்டும் தான் நாங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா டென் இயர்ஸ் யூஸ் பண்ற கார்ஸ் மட்டும்தான் நம்ம டாப் கியர் கார்ல நம்ம கொடுக்கறோம் ஒரு கார் இங்கிருந்து எடுத்துட்டு போனீங்கன்னா பத்து வருஷம் யூஸ் பண்ற மாதிரி கார் மட்டும் தான் இங்க நம்ம வந்து டாப் கியர் கார் கொடுக்கிறோம் அதான் மெயின் இப்போ என்ன பட்ஜெட்ல கார் சார் இங்க இப்போ ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாலது பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபது அஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட் வரைக்கும் நம்ம கிட்ட இப்போ கார் வந்து அவைலபிள் புது கார் ஷோரூம் நீங்க போனீங்கன்னா என்ன ஃபீல் கிடைக்குமோ அதே ஃபீல் நாங்க கிளியரா பண்ணுவோம் ஓகே சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க் அண்ட் வெஹிக்கிள் தான் வச்சிருப்பாங்க இப்போ வந்து நீங்கள் பேங்க் சீசர் வெஹிக்கிள்ஸ் மட்டும் தான் மெயினாக பண்ணுறீங்க இப்போ பேங்க் சீசர் வெஹிக்கல் என்ன மாதிரி நீங்கள் எடுத்துட்டு வரீங்க பேங்க்கில் இருந்து சீசார் வெஹிக்கல் எப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க பேங்க்கில் சீசார் வெஹிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆல்ரெடி உங்க இந்த மாதிரி சீசிங் அப்படின்னு சொல்லிருவாங்க லோன் கட்ட முடியாத வேண்டிய நம்ம லோன் கட்ட முடியாத வெஹிக்கிள் தான் சொல்லிடுவாங்க அப்புறம் எங்களுக்கு அந்த தகவல் வரும்போது நாங்கள் உள்ளே போய் பார்த்துச்சுனா கார் எல்லாமே இன்ஸ்பெக்ஷன் பண்ணி முடிச்சிருப்பாங்க காரோட கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏ கிளாஸ் பி கிளாஸ் சி கிளாஸ் இந்த மாதிரி கிளாஸ் இருக்கும் நாங்கள் மேக்ஸிமம் நம்ம கிட்ட வர கார்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஏ டு பி இதுக்கு கம்மியான கார்ஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிள் கிடையாது ஏ கிளாஸ் பி கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் டு டென் டென் இயர்ஸ் தாராளமாக ஓட்டக்கூடிய வண்டி நீங்கள் சி கிளாஸ் எடுத்திங்கன்னா அந்த டைமிங் சொல்ல முடியாது ஒரு ஃபைவ் பிலோ ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி தான் ஓட்ட முடியும் நிறைய பேர் கமெண்ட்டில் ப்ரைஸ் ஜாஸ்தி அந்த மாதிரிலாம் நிறைய மெண்டாலிட்டியோட பேசுவாங்க ஸோ கார் இங்கே வந்து பார்க்குறவங்களுக்கு தான் அதோட இது என்ன தெரியும் இங்கே வந்து பார்த்துட்டு நம்மளை கம்ப்ளைண்ட் சொல்ல சொல்லுங்கள் அது முடியாது ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் சார் ஓகே சார் கார் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமர் வருவாங்க வரவங்களுக்கு ஏதாவது ஆஃபர் மாதிரியா இருக்குங்க சார் இப்போது ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா சரி ஒன்றாவது ஆயுத பூஜை வருது ஸோ இந்த ஆயுத பூஜைக்கு இன்னைக்கு என்ன டேட்டு பதினொன்றாம் பதினொன்றாம் தேதி செப்டம்பர் பதினொன்னுலேருந்து உங்களுக்கு செப்டம்பர் முப்பது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் புக் பண்ணி டெலிவரி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கோல்டு காயின் வந்து பரிசாக கொடுக்குறோம் சூப்பர் சார் கோல்டு காயின் கிஃப்ட் கோல்டு காயின் பண்ணி டெலிவரி எடுக்கிறோம் டெலிவரி எடுக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கோல்டு காயின் நம்ம கிஃப்ட்டாக கொடுக்குறோம் ஓகே சார் சார் நம்ம போகிற பார்த்துல பார்த்துலாம் முதல் வண்டி நீங்கள் பார்க்குறதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி செக்மெண்ட் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவிங் ஸ்கில் அதாவது புதுசாக ட்ரைவிங் ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்க ஒரு சீனியர் சிட்டிசன் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கார் வந்து ரொம்ப நாளாக கேட்டுருக்குறாங்க ஸோ ஒரு ஆட்டோமேட்டிக் கார் கொண்டு வந்திருக்கோம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் கம்ப்ளீட் ஷோரூம் சர்வீஸ் கார் இன்டீரியர் பாருங்கள் உங்களுக்கு இனி மியூசிக் பிளேயர் கூட மாட்டில் கார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெனுவனாக அந்தளவுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் எக்ஸ்ட்ரா ஒர்க் எல்லாம் எதுவும் பண்ணாமல் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலரும் ரொம்ப கேட்சியாக இருக்குது டயர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டயர் கண்டிஷன் இருக்கு த்ரீ லேக்ஸ் நைன்டி ஃபைவ் தௌசண்ட் தான் நம்ம கோட் பண்ணுறோம் மார்க்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு நம்ம ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும் இந்த காருக்கு லோன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ லேக்ஸ் டு த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும் அடுத்ததை நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாருதி வேகனர் லேட்டஸ்ட் ஷேப்பு ஒயிட் கலரில் ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்கக்கூடிய கார் இது இந்த கார் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வேகனர் விஎக்ஸ்ஐ இது ஒரு சிங்கிள் ஓனர் கார் இது சிங்கிள் ஓனர் கார் ஆமாங்க இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா டிஎன் ஃபிஃப்டி திருவாரூர் ரெஜிஸ்ட்ரேஷன் அது இல்லாமல் பார்த்திங்கன்னா கார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் ரெக்கார்டில் தான் இருக்குது கார் இன்டீரியராகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் ரொம்ப நீட்டாக இருக்கும் இன்டீரியர் பாருங்கள் வித் உங்களுக்கு எல்லாமே மியூசிக் பிளேயர் ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோஸ் இது எல்லாமே இந்த காரில் வந்து உங்களுக்கு வந்துடும் வேகனர் நல்லா டிமாண்டாக போய்ட்டுருக்கு இல்லைங்களா ஆமாங்க வேகனர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு வந்து ரொம்ப உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய பிரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபாய் இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுறோம் லோன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டூ ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் கொண்டு வந்திருக்கும் ஒரு ட்ராவல்ஸ் பர்பஸ் ப்ளஸ் ஒரு ரெட் டாக்ஸி ஓலா இந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த கார் வந்து ரொம்ப சூட்டாபுளாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிங்கிள் ஓனர் ஸோ லேட்டஸ்ட் வெஹிக்கிள் கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் கார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது எஃப்சி மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும் இன்டீரியர் பாருங்க நல்லாயிருக்கும் ப்ளஸ் உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் மியூசிக் பிளேயர் பவர் இண்டோஸ் பவர் ஸ்டேரிங் இதெல்லாமே இந்த கார்ல இருக்கு ஒரு சின்ன ஒரு ராக்லிங் நாய்ஸ் கீச் கீச் சவுண்ட் எதுவுமே இந்த கார்ல இருக்காது நீங்க வந்து பாருங்க செக் பண்ணுங்க இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி ரூபாய் நம்ம கோட் பண்றோம் பேங்க் லோன் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் டு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இந்த காருக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தா மட்டும் அடுத்த நீங்க பாக்க போற கார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்டியான இந்த ஜெர்மன் கார் விரும்புறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கார் வந்து ரொம்ப சூட்டபிளா இருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு சிங்கிள் ஓனர் டீசல் இன்ஜின் கார் உங்களுக்கு இன்டீரியர் பாருங்க உங்களுக்கு கிளாஸ் ஆஃப் ஸ்போர்ட்டியா ரெட் அண்ட் பிளாக்ல உங்களுக்கு இன்டீரியர் இருக்கும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டச்

கார் உங்களுக்கு சில்கி சில்வர் வித் ஆண்ட்ராய்டு மியூசிக் பிளேயர் பவர் ஷேரிங் பவர் விண்டோஸ் இது எல்லாமே இந்த காரில் வந்து காரில் கார்ல சின்ன ஒரு ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாது இன்டீரியர் எல்லாமே உங்களுக்கு நீட்டா சூப்பரா கிளாஸா மெயின்டைன் பண்ணிருக்காங்க உள்ள பாருங்க ரொம்ப நீட்டாக இருக்கும் இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் மட்டும் தான் லோன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தா த்ரீ ஃபிஃப்டி எபோ ஃபோர் லேக்ஸ் பிலோவில் உங்களுக்கு ஒரு லோன் பண்ணி கொடுக்கலாம் இப்போ நீங்க பாக்குற கார் வந்து பாத்தீங்கன்னா எயிட் சீட்டர் கார் இது செவர்லெட் என்ஜாய் இது ஒரு சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் காருங்க கார் பாருங்க ஒரு சில்கி ஒரு நீட்டான ஒரு ஒரு கண்டிஷனில் இருக்கும் ரியர் ஏசி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் ஏசி ஃப்ரண்ட் ஏசி இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மூணு ரோக்கு ஏசி எல்லாமே வந்துருது அது போக உங்களுக்கு பவர் விண்டோஸ் பவர் ஷேரிங் ஆண்ட்ராய்டு மியூசிக் பிளேயர் இதெல்லாமே இந்த கார்ல அவைலபிள் தான் அது போக டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டயர் வந்து புது டயர் ரெண்டு டயர் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிஷனில் இந்த கார் இருக்கு மைலேஜ் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பதினேழு வரைக்கும் இந்த காருக்கு மைலேஜ் கிடைக்கும் இந்த காருக்கு கேட்கக்கூடிய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இந்த காருக்கு நம்ம பிரைஸ் கோட் பண்ணுறோம் ஹோண்டா அமேஸ் பார்க்குறீங்க ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு சூப்பரான அழகான ஒரு சூப்பர் இப்போ செடான் கார் தான் இது சிங்கிள் ஓனர் கம்ப்ளீட் ஷோரூம் சர்வீஸோட வெஹிக்கிள் இது சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்கு இல்லைங்களா சர்வீஸ் ரெக்கார்ட் இது அவைலபிள் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லேக் சம்திங் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமே அமேஸில் வந்து எஸ் மாடல் இது காரில் வந்து உங்களுக்கு பவர் விண்டோஸ் பவர் ஸ்டேரிங் மியூசிக் பிளையர் ப்ளூடூத் சிஸ்டம் அது போக ஸ்டேரிங்லேயே வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணுற ஆப்ஷன் இது எல்லாமே காரில் வந்துருது கார் பாடி லைன் பாருங்கள் எட்ஜஸ் எல்லாம் பாருங்கள் உங்களுக்கு அந்த ஷார்ப் எட்ஜஸ் வந்து நல்லா நீட்டாக கிளியராக உங்களுக்கு தெரியும் ஸோ உங்களுக்கு கலரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கேட்சியாக கார் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லுக் கொடுக்கும் புதுக்கார் மாதிரியே இருக்குது புது கார் மாதிரியாக இருக்கும் இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி கோட் பண்ணுறோம் ப்ரொஃபைல் நல்ல கஸ்டமராக இருந்தாங்கன்னா ஃப்ரீயாகவே இந்த கார் வந்து லோன் பண்ணிவிட்டு ஜீரோ இன்ஷியல் பேமெண்ட்டில் தாராளமாக பண்ணலாம் அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்போர்ட்டியாகவும் இருக்கும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபேமிலி செக்மெண்ட்டுக்கும் சூட்டபுள் ஆகக்கூடிய கார் ஒரு ஷிஃப்ட் மாதிரி கலந்த ஒரு கார் தான் இது மாருதி செலேரியோ இது ஒரு செகண்ட் ஓனர் கார் ரெண்டாயிரத்தி பதினாலு செகண்ட் ஓனர் கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்கு ஓ முப்பத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்கு ஆமாம் முப்பத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்கு கார் பாருங்க ஒரு சில்கி சில்வரில் கார் வந்து உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இன்டீரியரும் உங்களுக்கு நல்லா இருக்கும் எக்ஸ்டீரியரில் பார்த்தீங்கன்னா ஸ்கிராச்சு டென்ட் இது எதுவுமே கிடையாது இந்த காருக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கும் லோன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ரெண்டு லட்சத்தி ஐம்பது டு எண்பது வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும் ஒரு லேட்டஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு கிராண்ட் ஐட்டன் இது ஒரு சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு இந்த கார் சிங்கிள் ஓனர் வண்டிங்களா சிங்கிள் ஓனர் வண்டி கோயம்புத்தூர் கிரே கலர்ல இருக்கு கார் ரொம்ப நீட்டா இருக்கும் நாலுமே நாலுமே புது கார் வந்து உங்களுக்கு பெட்ரோல் வெஹிக்கிள் மேக்னா மார்க்கெட் பிரைஸ் கம்மி கார் இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் ரொம்ப நீட்டா இருக்கும் இன்டீரியர் பாருங்க எல்லாமே அந்த கார் வந்து ஒரிஜினாலிட்டியா உங்களுக்கு ரொம்ப நீட்டா இருக்கும் மியூசிக் பிளேயர் எல்லாமே இருக்கு இந்த கார்ல அது போக வந்து பாத்தீங்கன்னா ஏர் பேக்ஸ் அது போக ரியர் ஏசி எல்லாமே இந்த கார்ல வந்துருதுங்க டயர்ஸ் நாலுமே வந்து பிராண்டட் அப்போலோ டயர்ஸ் தான் இந்த காருக்கு ப்ரொஃபைல் நல்ல கஸ்டமர் வந்தாங்கன்னா இந்த கார் ஒரு நாளைக்கால் லட்சம் ரூபா லோன் வாங்கி கொடுத்துட்றேன் இந்த காரோட ப்ரைஸு நாளைக்கால் லட்ச ரூபா தான் நாங்கள் கோட் பண்ணுறோம் ஃப்ரீயாக இந்த கார் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும் ஜீரோ டவுன் பேமெண்ட் வாங்கிக்கலாம் இல்லைங்க ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இந்த கார் வந்து நீங்கள் சொந்தமாக்கலாம் அடுத்த நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் கார் தான் மாறுதி எயிட் ஸ்டாண்டர்ட் டைப் ஸோ உங்களுக்கு வித்தவுட் ஏசியாக தான் வரும் கார் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் செகண்ட் ஓனர் கார் ரொம்ப நீட்டாக நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க பெயிண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும் சில்கி சில்வர் கலர் ரெண்டாயிரத்து வரைக்கும் எஃப்சி வேலிட் ஒரு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறோம் ஒரு சின்ன வித்தியாசம் இந்த கார் நம்ம பண்ணிக்கலாம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு சிங்கிள் ஓனர் ஹோண்டா ஜாஸுங்க இது இது ஒரு கம்ப்ளீட் ஃபுல் ஆப்ஷன் காருங்க ஹோண்டா ஜாஸில் வி எக்ஸ் இன்டீரியர் பாருங்க மியூசிக் பிளேயர் வால்யூம் கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணுற ஆப்ஷன் ப்ளஸ் ரியர் வைப்பர் டிஃபோகர் ஃபோக் லேம்பு மியூசிக் பிளேயர் ஏர் பேக்ஸ் இதெல்லாம் வருது இன்டீரியர்லாம் பாருங்க ஒரு ப்ரீமியம் லுக்காக இந்த கார் வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த காரில் ஒரு ஸ்க்ராச்சு டென்ட்டு எதுவுமே பார்க்க முடியாது பெருசாக இல்லை கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் நம்ம கோட் பண்ணுறோம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த காருக்கு ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த கார் வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் சொந்தமாகலாம் சார் நீங்க இப்ப எந்த மாதிரி சார் கார்ல கொடுத்துட்டு இருக்கீங்க கார்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து சர்வீஸ் ரெக்கார்ட் கார் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் அது இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கொடுக்கற கார் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ் யூஸ் பண்ற மாதிரி கார் மட்டும் தான் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் அப்பதான் நாளைக்கு வந்து கம்ப்ளைண்ட்ஸ் இதெல்லாம் வந்து அதிகமா வராது கார் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நீட்டா இருக்கும் இப்ப கார் இங்க இருக்கிற கார்லாம் நீங்க பாத்துருப்பீங்க உங்களுக்கு எந்த கண்டிஷன்ல இருக்குன்னு மெயினா குவாலிட்டி வந்து நம்ம கொடுக்கணும்னு சொல்லி பாக்குறோம் மேக்ஸிமம் சிங்கிள் ஓனர் கார் சிங்கிள் ஓனர் கார் கோயம்புத்தூர் நம்பர் எல்லாமே இருக்குது நல்லா சப்போர்ட் பண்ணுங்க டாப் கியர் கார்ஸ்க்கு நீங்க வாங்க உங்களுக்கு என்ன பண்ணணுமோ நான் வந்து அதுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன் நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஒரு ஆல்டோ கார் தான் இது கார் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டில் ரெக்கார்டில் தான் இந்த கார் இருக்குது கார் வந்து ஒரு சேல்ஸுக்காக கஸ்டமர் கொடுத்துருக்காங்க கார் உங்களுக்கு பாடி எல்லாம் பாருங்கள் எக்ஸ்டீரியர் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நீட்டாக நல்லாதான் இருக்குதுங்க கார் பாருங்கள் கலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆல்ட்டோவனால் அந்த கேச்சான கலர் தான் இந்த காருக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய பிரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ லேக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கஸ்டமர் கேட்குறாங்க நீங்கள் டேரெக்டாக இந்த காருக்கு வந்து பாருங்கள் பார்த்து நீங்கள் பேசுங்கள் நான் கஸ்டமர்ட்ட பேசி நான் வாங்கிக்கிறேன் இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ட்ராவல் பர்பஸ் ரெட் டாக்ஸி ஓலா ரேபிடோ இந்த பர்பஸ்க்கு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு செகண்ட் ஓனர் கார் தான் இது கார் வந்து பாருங்கள் உங்களுக்கு கிரே கலரில் உங்களுக்கு டீபோ ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு மாசம் இருக்குது இந்த கார் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த காருக்கு கோட் பண்றீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் மட்டும் தான் இந்த கார் கோட் பண்றோம் கஸ்டமர் பேசி உங்களுக்கு நெகோசியல் பண்ணி நம்ம கொடுக்கலாம் ஒரு பார்க் அண்ட் சேல் வெஹிக்கிள் தான் இந்த கார் லோன் உங்களுக்கு லோன் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது இப்போ நீங்க பார்க்குற கார் வந்து பாத்தீங்கன்னா ஹோண்டா பிரியோ இது ஒரு செகண்ட் ஓனர் பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷன் கார் ஒயிட் கலரில் ஒரு பிரீமியம் லுக் கொடுக்குற கார் இது இந்த ப்ரியோ வந்து பாத்தீங்கன்னா எஸ் ஆப்ஷன் கார்ல உங்களுக்கு பவர் பவர் பிளேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேரிங்லேயே வால்யூம் அட்ஜஸ்ட்மென்ட் ஆப்ஷன் ஏசி ஏசி இது எல்லாமே கார்ல வந்துருது இந்த காரோட விலை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் நம்ம கோட் பண்றோம் இது ஒரு பெட்ரோல் கார் தான் இது இந்த காருக்கு லோன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டு ரெண்டே கால் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு சிங்கிள் ஓனர் நானோ கார் தான் இது வெளியில எங்கேயாச்சும் ஒரு சிட்டி டிரைவ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கார் வந்து ரொம்ப சூட்டபிளா இருக்கும் கார் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிளாஸா இருக்கு ஒரு டாக்டர் யூசர் வெஹிக்கிள் தான் இது ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் வெறும் நாற்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு கார் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர்ல ஒரு பிரீமியம் லுக் கொடுக்கும் கார் வந்து உங்களுக்கு ட்விஸ்ட் மாடல் சோ உங்களுக்கு பவர் ஸ்டியரிங் பவர் விண்டோஸ் மியூசிக் பிளேயர் ப்ளூடூத் சிஸ்டம் இது எல்லாமே இந்த கார்ல அவைலபிள் எல்லாமே கம்பெனி ஃபிட்டிங் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கிடையாது சோ இந்த காருக்கு கேட்கக்கூடிய விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நம்ம கோட் பண்றோம் கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க யார் வந்தாலும் சொந்த வீடு இருக்கிறவங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு டு ஒன்னு பத்து வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும் இப்போ நீங்க பாக்க போற கார் வந்து பாத்தீங்கன்னா டெட்ஸ் ரெடிகோ இது ஒரு சிங்கிள் ஓனர் கார் இது இந்த கார் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு ஒரு திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் கார் ஸோ கார் வந்து உங்களுக்கு ரொம்ப நீட்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கார் உங்களுக்கு டயர்ஸ் ஆகட்டும் எல்லாமே உங்களுக்கு பாடி லைன் ஆகட்டும் ஸ்க்ராட்சி டென்ட் எதுவுமே பெருசாக இல்லை கார் வந்து உங்களுக்கு ரொம்ப நீட்டாக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கார் இன்டீரியர் ஆகட்டும் மியூசிக் ப்ளேயர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது ஸோ இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா இந்த காருக்கு நம்ம ப்ரைஸ் கோட் பண்ணுறோம் இந்த காருக்கு லோன் எலிஜிபிள் பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா ரெண்டு டு ரெண்டே கால் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ப்ரொஃபைல் நல்லா இருக்கணும் பெஸ்ட் ப்ரொஃபைலாக கொடுத்திங்கன்னா ரெண்டே கால் கிடைக்கும் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்திங்கன்னா மாருதி வேகனார் ஒரு ஃபேமிலி செக்மெண்ட் கார் தான் இது ரெண்டாயிரத்தி ஒம்பது சிங்கிள் ஓனர் கார் சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் தான் ஆனால் கம்ப்ளீட் ஷோரூம் சர்வீஸில் இருக்குது சர்வீஸ் ரெக்கார்டட் கார் தான் இது கார் ரெக்கார்ட் இருக்குது அவங்க காரோட டயர்ஸ்லாம் பாருங்கள் இங்கே பாருங்கள் பார்த்திங்கன்னா தெரியும் டயர் நாலுமே வந்து புது புது டயர்ஸ் தான் இந்த கார் எடுத்திங்கன்னா எந்த ஒரு வேலையும் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை கார் நீட்டாக கிளாஸாக மெயின்டெயின் பண்ணிருக்காங்க சிங்கிள் ஓனர் சர்வீஸ் ரெக்கார்டட் கார் இந்த காருக்கு கேட்கக்கூடிய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் இந்த காருக்கு நம்ம பிரைஸ் கோட் பண்ணுறோம் எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதோ அல்லது முப்பதோ வரைக்கும் இந்த காருக்கு எஃப்சி அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா நெக்ஸான் இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பில்ட் குவாலிட்டி இருக்கக்கூடிய கார் உங்களுக்கே தெரியும் கார் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் ஆப்ஷன் எக்ஸ்ஜெட் எக்ஸ்ஜெட்டில் இது ஒரு செகண்ட் ஓனர் கார் கார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் பக்கம் ஓடி இருக்கு ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்காங்க டயர்ஸ் நாலுமே உங்களுக்கு புது டயர் தான் ஸோ அந்த டயர் பிரச்சனை எல்லாம் எதுவும் கிடையாது உங்களுக்கு அந்த செலவெல்லாம் எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல செகண்ட் ஓனர் கார் இது இந்த கார் வந்து நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்றோம் மார்க்கெட்ல நல்லா சர்ச் பண்ணிட்டு நீங்க தாராளமாக நம்ம கிட்ட வாங்க அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்றோம் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் அஞ்சு டு அஞ்சரை வரைக்கும் லோனே கிடைக்கும் டேரெக்டாக நம்ம டாப் கியர் கார்ஸ்க்கு விசிட் பண்ணுங்க இப்போ நீங்க பாக்க போற கார் வந்து பார்த்திங்கன்னா ஆல்டோ கேட்டன் ஆட்டோமெட்டிக் கார் இது இது வந்து ஆட்டோமேட்டிக் ஆமாம் ஆட்டோமேட்டிக் கார்னால உங்களுக்கு டிரைவிங் பழகிறக்கெல்லாம் இந்த கார் வந்து ரொம்ப சிட்டி டிரைவ் வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுல செகண்ட் ஓனர் கார் இது நாற்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் வரை இருக்கு கம்ப்ளீட் ஷோரூம் சர்வீஸ் கார் ஓகே சர்வீஸ் ரெக்கார்டுனால நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இன்டீரியர் ஆகட்டும் ரொம்ப நீட்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஆக்சிடென்ட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது நம்ம கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா இந்த காருக்கு நம்ம பிரைஸ் கோட் பண்ணுறோம் லோன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் இந்த காருக்கு லோன் கிடைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு சிங்கிள் ஓனர் டீசலில் ஒரு நெக்ஸான் கொண்டு வந்திருக்கோம் எக்ஸ் ஜெட் ப்ளஸ் இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார் இந்த காரில் வந்து பாத்தீங்கன்னா டீசல் வந்து ரேர் தான் உங்களுக்கு இப்போது ஸோ இந்த நம்மகிட்ட டீசல் கார் இருக்குது இந்த காரில் ஸ்போர்ட்ஸ் சிட்டி டிரைவ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இக்கோ மோடு வர மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது காரில் மியூசிக் பிளேயர் ஆண்ட்ராய்டு சிஸ்டம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காரில் வருது பேக் பைப்பர் டீஃபாகரு ரியர் ஏசி ஃப்ரண்ட் ஏசி பட்டன் ஸ்டார்ட்டு ஆட்டோ மிரர் வருது பிரைஸ் கோட் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம் ப்ரொஃபைல் இருந்தால் அஞ்சு டு அஞ்சரை ரூபா இந்த காருக்கு நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம் கார் உங்களுக்கு பாடி ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும் நம்மகிட்ட ரெண்டு நெக்ஸ்ட் ஒன் இருக்கு அடுத்து நீங்க பார்க்க போற கார் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி வேகனர் திருப்பி நான் உங்களுக்கு மாருதி வேகனர் கொண்டு வந்திருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு சிங்கிள் ஓனர் கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் கார் தான் இது கார் உங்களுக்கு சில்கி சில்வர் கலரில் உங்களுக்கு வந்து கார் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு இந்த காருக்கு நம்ம கேட்கக்கூடிய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த காருக்கு நம்ம பிரைஸ் கோட் பண்ணுறோம் அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த காருக்கு வந்து லோன் கிடைக்கும் நாற்பதாயிரம் இருந்தா இந்த காரை நீங்கள் சொந்தமாக்கலாம் ப்ரொஃபைல் இருந்தால் அஞ்சு லட்சத்து பத்தாயிரரூவா வரைக்கும் லோன் கிடைக்கும் இன்னொரு விஷயம் என்னன்னா இதே மாதிரி இன்னொரு கார் இருக்குது அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிங்கிள் ஓனர் ஸோ அந்த காரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் பிரைஸ்ல நம்ம பண்ணி கொடுக்குறோம் மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் தேடி பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வேகனர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கிதான்னு பாருங்க ஒரு செவன் சீட்டர் கார் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் சிங்கிள் ஓனர் ஆர்எக்எல் டிரைவர் இது ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் பக்கம் ரெண்டாயிரம் இருக்கு உங்களுக்கு இந்த கார் வந்து கம்ப்ளீட் ஷோரூம் சர்வீஸ் கலர் வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்ல வர ஒரு ப்ரவுன் கலர் தான் இது கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள மியூசிக் பிளேயர் ப்ளூடூத் சிஸ்டம் ரெண்டு ஏர் பேக்கு இது எல்லாமே இந்த காரில் வருது இந்த காரு புது காரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயரூவா இந்த காரோட ப்ரைஸ் வருது செகண்ட்ஸ் இந்த கார் வந்து நம்ம கிட்ட வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயரூவா வருது இந்த காருக்கு ப்ரொஃபைல் நல்ல ப்ரொஃபைல் கஸ்டமர் வந்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பத்தாயிரரூவா இந்த காருக்கு லோன் கிடைக்கும் இந்த கார் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் பதிஞ்சாயிரம் ரூபாய் போட்டிங்கன்னா இந்த கார் நீங்கள் சொந்தமாக்கலாம் செவன் சீட் இருக்கார் சார் ஓகே சார் இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக எல்லா காரும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க சரிங்க இப்போ நம்ம ஷோரூம் ஒரு டைம் எங்கே இருக்குன்னு சொல்லலாம் நம்ம ஷோரூம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் போத்தனூர் டூ செட்டிபாளையம் ரோட்டில் ஈஸ்வர நகர் பஸ் ஸ்டாப் இருக்கு அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்தில் மணி ஸ்டோர்ஸ்னு இருக்குது அந்த மணி ஸ்டோருக்கு ஆப்போசிட் கட்டில் நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆகிருக்கு ஓகே சார் இப்போ வந்து கஸ்டமர் வந்து நேரில் பார்க்குறாங்க அப்படின்னா மெக்கானிக்கில் கூட்டி வந்து பார்க்கலாம் தாராளமாக மெக்கானிக்கை வந்து கூட்டிகிட்டு வாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை நல்ல மெக்கானிக்காக கூட்டிட்டு வாங்க ஏன்னா ஆல்ரெடி நம்ம கார் வந்து எல்லாமே இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தான் கொண்டு வந்துட்டு இருக்கோம் ஸோ நீங்கள் மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வரதும் பிரச்சனை இல்லை நீங்கள் தாராளமாக மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும் வெளியிலேயும் நீங்கள் ப்ரைஸ் எல்லாம் விசாரிச்சிட்டு வாங்க குவாலிட்டி செக் பண்ணுங்கள் நம்மகிட்டையும் ப்ரைஸ் குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணுங்கள் நம்ம குவாலிட்டி வந்து நாங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம் ஓகே சார் எல்லா கார் மனசுமே பார்த்தோம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் தகுந்த ப்ரைஸ் ரேஞ்ச் தான் இருக்குது ஆமாம் மினிமம் ஒன் லேக்லேருந்து மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் லேக் வரைக்கும் நம்மகிட்ட கார்ஸ் இருக்கு ஆமாங்க எல்லாருமே கார் வாங்கணும்னு சொல்லி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ஓகே சார் இப்போ வந்து பேங்க் லோன்ல வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு ஒரு காருக்கு தனித்தான் சொல்லிருந்தீங்க அதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி தந்துடுவாங்க பேங்க் டைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேங்க் வந்து நம்ம கூட டைப்ல இருக்காங்க ஸோ நீங்க நம்ம ஷோரூமுக்கு வந்தால் மட்டும் போதும் மிச்சம் எல்லாமே வந்து நம்ம டீம் வந்து சப்போர்ட் பண்ணி டெலிவரி பண்ணி வெளியில அனுப்பி வைக்கிற வரைக்கும் எல்லா ஒர்க்கும் உங்களுக்கு வந்து நம்ம நம்ம டீம் வந்து சப்போர்ட் பண்ணி முடிச்சுக்கலாம் ஓகே சார் இப்போ வந்து வீடியோ பார்த்துருக்கிற கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா உடனே கார் புக் பண்ணணும் நினைச்சா என்ன சார் பண்ணலாம் உடனே வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க நீங்க கமெண்ட் கொடுத்துருச்சுன்னா நீங்க அதில் உங்க காண்டாக்ட் நம்பர் கொடுங்க நாங்கள் வந்து உங்களுக்கு எங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாமே வந்து காண்டாக்ட் பண்ணிடுவாங்க உங்க ஸ்கிரீன்ல தெரியல நம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த மூணு நம்பர்ல நீங்க எந்த நம்பருக்கு வேணாலும் காண்டாக்ட் பண்ணுங்க ஓகே சார் காண்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன் அது வந்து வாட்ஸ்அப் ஸ்டெக்ஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப் நீங்கள் பண்ணாலும் போதும் மூணு நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் தாராளமாக நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் ஓகே சார் தேங்க் யூ சார் ஓகே தேங்க்